அந்த பிள்ளைக்கு நினப்பு வரல.
வரல.
சரி, அதை தான் விட்டு சத்தியம் பண்ணது கூட உனக்கு தெரியல. ஆனா என் கையை பிடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி மேல்மாசி வீதியிலே தெரு தெருவா வீதி வீதியா
என்ன பிச்சை,
ஏன்
கடை கடையா ஏ பீத்தா பயல, அந்த புள்ள கேட்டதை நான் வாங்கி கொடுத்தையா.
என்ன பிச்சை எடுத்தீங்களா? ஆ சரி.
என்னென்ன கேட்டிருப்பேன் உனக்கு, என்னென்ன வெள்ளா நான் வாங்கி கொடுத்துருப்பேன்.
என்னண்ணா
நீ எனக்கு வாங்கி கொடுத்த?
ஏறப்பின்னு என்ன ஏர் பின்னு லாக்கடி மாட்டிலு.
அப்புறம் ம் ம் என்னத்தை மாட்டுறது?
அண்ணே மாட்டில்னே காதுல டோலாக்கு
மாட்டல அப்படிங்கிற என்னென்ன கேட்ட தெரியுமா?
என் வெள்ளச்சாமினா
டோலாக்கு.
ம்
எனக்கு அந்த 5 வயசுல அரியா பருவத்துல என்ன பொன் பொருள் வாங்கி கொடுத்தாருன்னு ஒரு பொருள் விடாம எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
அப்படியா?
எங்கே ஒரு பொருளாவது சொல்லு பார்ப்போம்.
ஒண்ணு
அதுலயும் பாருங்க, தொண்டை குழியில இருக்கிறதவே எடுத்து கொடுத்தா.
தொண்டை குழினா என்ன?
உங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கிறாரா?
குழிக்குள்ள
ஏதாவது எடுத்து வரதா உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கிறாரா?
வாந்தியா? சி.
அதையுமா வாங்கி சாப்பிட்டீங்க?
அண்ணன் மச்சான்
சே சே சே.
ஏய் ஓ, ஒன்று அண்ணன்னு சொல்லு, இல்லாட்டி மச்சான்னு சொல்லு.
என்னென்ன வாங்கி கொடுத்தது தெரியும் என்னையா?
என்ன அண்ணன் மச்சான்?
அவரு அண்ணன் மச்சான்ற, என்னை சகல மச்சான்ற.
ஆ சகல மச்சான்.
ஆட நம்ம முறை அப்படி தாண்டா விடுங்கடா. அடிவப்பட்ட முகன்னத்துக்கு தா வெள்ளையம்மா, நான் வட்ட பொட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
திக்கித்த
வட்ட முக வட்ட முகணத்துக்கு தா வெள்ளையம்மா, நான் வட்ட பொட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
வட்ட முகனத்திக்கித்தா வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்து வெள்ளையம்மா.
உங்காதோரம் மங்கிடத்தா வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அடிக்காதோர தொங்கிடத்தா வெள்ளையம்மா, நான் கருகமண்ணி வாங்கி வந்து வெள்ளையம்மா.
நேசமணி உங்க தீ உருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணுமைய வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஏய் உனக்கு பருவத்துக்கு வெள்ளையம்மா, நுமகி வாங்கி வந்து வெள்ளையம்மா.
ஆஹா மேனி மனம் மணக்கே வெள்ளையம்மா, நான் செவ்வாது வாங்கி வந்தே வெள்ளையம்மா. பாடுங்கய்யா.
உன் பாட்டில் பிழை உள்ளது.
ஏன்
நோனி நோனிங்கிற
அண்ணே பக்கத்துல காலை போடாதீங்கடே.
அண்ணே மேனியா நோனிக்கு போ.
மேனி ஏய் என்னடா விரட்டுறீங்க? அது மட்டுமா வாங்கி கொடுத்தேன்.
அது மட்டுமா?
இன்னும் என்னென்ன கேட்டா நம்ம மனம் போல வாழ்ந்திடத்தா வெள்ளையம்மா, நான் மதுரை மல்லி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
என்னது? நம்ம மனம் போல வாழ்ந்திடத்தா வெள்ளையம்மா, நான் மதுரை மல்லி வாங்கி வந்து வெள்ளையம்மா.
ஏய் அடி அஞ்சு மஞ்சரக்கு மஞ்ச வெள்ளையம்மா, எழுக கண்ணி குளிக்கு மஞ்ச வெள்ளையம்மா.
அம்மா அடி அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச வெள்ளையம்மா, ஏ அழகு கண்ணி குளிக்கு மஞ்ச வெள்ளையம்மா.
ஆஹா அடி அருப்புக்கோட்டை கருப்பு சலே வெள்ளையம்மா, அடி அருப்புக்கோட்டை கருப்பு சலே வெள்ளையம்மா, நான் ஆசையாக வாங்கித்தாரே உள்ளவாமா.
ஏய் ஆ
ஏய்,
ஏய்
இருங்கய்யா,
எதுக்குடா உள்ள கூப்பிடுற?
பாத்தியா, உள்ள உள்ள கூப்பிடுற.
சண்டை வந்துருச்சு. என்ன ஏன்
நல்லது இல்ல. எதுக்கு உள்ள கூப்பிடுற?
இதெல்லாம் கேட்டீங்கல்ல?
ஆமா,
உனக்கு வரும்போது நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
எங்க?
நான் சொன்னா நீ ஏத்துக்க மாட்டேன்னு உள்ள எடுத்து வச்சுட்டு வந்திருக்கிறேன்.
அதனால உள்ள.
எடுத்து காட்டினா தானே உனக்கும் தெரியும். இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா? ம்,
இவன் தான் நம்ம வெள்ளச்சாமி அடையாளம் தெரியணும்னா எடுத்து காட்டணுமா இல்லையா?
அப்படியா?
அடையாளம் இது போதுமா? என்ன இடத்த சொல்லட்டுமா?
இன்னும் எடுத்து சொல்லலான்னே.
ம் சரி, உன்னை கரம் பிடிக்கணும்.
சரி, இந்த பொருள்லாம் போதும். இப்ப எதுக்காக வந்திருக்க? இவ்வளவு நாள் ஆள் கரம் பிடிக்கணும்.
அம்மா
ஒரு பெண்ணை கரம் பிடிக்கணும்னா என்ன வேணும்?
சந்திரா, ஏன் என்ன பண்ணிட்டு உள்ள விட்டு?
அவரு இது ஏதோ
ஹான்ஸ் பாக்கெட்ட காணமியா.
நான் கூட வேற எதாவது நினைச்சிட்டேன். ஒரு பெண்ணுக்கு முக்கியம் 3,
என்ன
அதுவும் மேல 2 கீழே 1
கீழே ஒண்ணா
நல்லா தெளிவா சொல்லுங்க.
இருக்கணும் இல்லையா?
அண்ணே, மேல ரெண்டு கீழே ஒண்ணு. அம்மா இங்க திரும்புமா, மேல ரெண்டு இருக்குது.
அண்ணே மேல ரெண்டு கீழே ஒண்ணா இல்ல கீழே ரெண்டு மேல ஒண்ணா?
இங்க பாருங்க,
ஆ
மேல 2 கீழே 1
நான் அந்த பொருளையும் வாங்கி தரல. அதுக்கு முன்னாடியே நீங்க எப்படி என்னை பார்த்த உடனே இருக்குன்னு சொல்றீங்க?
இருக்குதுன்னு சொல்லலாம்.
நான் அந்த பொருள் என்னன்னே சொல்லல, அப்புறம் எதுங்காட்டில நீங்க எப்படி சொல்றீங்க?
இன்னும் இல்லை. ஆனா உன்னைய பாம்பு உனக்கு என்ன பிரச்சனை? உக்கா மாட்டேன்.
பாட்டுக்கேன் வேணுமா?
வாட்டர் தான் வாங்கி கொடுற அவன்கிட்ட. என்னென்ன சிறப்பு தெரியுமா அண்ணே?
பா ஓ ஒண்ணுக்கு.
ஒண்ணுக்கு சொல்லுவோம் முதல்ல. உனக்கு
ஆ ஒண்ணுக்கு போயிட்டு வரட்டா?
இல்லையா?
சரி.
ஒண்ணுக்கு உண்டான அர்த்தத்தை சொல்லணும் ஐயா.
அப்படியா?
என்ன தெரியுமா?
ஆ
உன் நெஞ்ச கூலி பக்கத்திலே வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாலி தொங்க நொண்டி வெள்ளையம்மா.
ஓ நெஞ்சு கூலி பக்கத்திலே வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாளி தொங்க வேணும் வெள்ளையம்மா.
ஆஹா, என் கையால தாலி வாங்கி வெள்ளையம்மா, உன் கழுத்திலே நான் கட்டணுமே வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா
உங்க கையால தாலி வாங்கி சாமி தோற, என் கழுத்திலையும் கட்ட வேணும் சாமி தோற.
ஆஹா, என் பக்கத்திலே நீ இருந்து வெள்ளையம்மா, பணிவிடையில் செய்ய நொண்டி வெள்ளையம்மா.
உங்க பக்கத்தில, உங்க பக்கத்தில, உங்க பக்க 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 பக்கத்தில நான் இருந்து சாமி தோற, நான் பணிவிடைகள் செய்து வரேன் சாமி தோற.
ஆஹா,
இங்க பாருங்க,
ஏமா என் கையால உன் கழுத்துல கட்டுற தாலி அது காலையில பொழுது விடுகிறதுக்குள்ள நான் கட்டி நான் தொங்க விடல.
தாலி கட்டி தொங்க விடணுமா?
இல்ல தாலியே,
அதான் நான் பாரு.
ஏய் தாலி கட்டியா? அப்பனா தானே நாட்டு மக்களுக்கு தெரியும்.
அப்படிங்களா?
இல்ல வெள்ளையம்மாளை தொங்க விட போறியான்னு பார்த்தேன்.
அதை தொங்க விட்டு நாளைக்கு வெள்ளைய மலைக்கு யாரையா கூட்டி போறது? அப்புறம்
ஆ அதானே
நான் என்ன சொல்றேன்னா, இந்த இடத்தை தேடி வந்தோடனே நீங்க தான் என் வெள்ளச்சாமிங்க நல்லா அறிஞ்சுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன்.
போதும் இல்ல? அடா சண்டாளி,
காரணம் என்ன இவ்வளவு நேரம் தெரியாத மாதிரி இருந்தேனா, பார்த்த உடனே
ஏன்
அண்ணே.
நீங்க தான் என் வெள்ளச்சாமி, நான் தான் உங்க வெள்ளையம்மான்னு சொல்லியிருந்தா நீங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா?
ஐயோ
வந்துட்டாங்க?
யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. குறிப்பா எனக்கு தெரிஞ்சிருக்குமா? ஏன்னா இவ்வளவு நாள் இடைவெளி ஆகிவிட்டது. நீங்க சத்தியம் பண்ணுனது மட்டும்தான், ஆளை இவ்வளவு நாளா காணல. ஆக என் மேல வச்ச பாசம் ஒரு சிறிதளவு நாள் குறையாம இருக்கா இல்லையான்னு ஒரு சின்ன விளையாட்டு தான்.
அப்படி ஒண்ணு மறந்திருந்தனா இத்தனை வருஷம் கழிச்ச உன்னை பார்க்க வந்திருப்பானா?
வேற யாராவது இந்த இடத்துல நின்னு இருந்தா இல்ல, இந்த இடத்துல வேற யாராவது வந்து இப்படி நின்னு இருந்தாங்கன்னா இன்னொரு வெட்டி கொன்றுப்போம்.
நீங்க என் வெள்ளச்சாமிங்கிற காரணத்துக்காக தான் நான் யார்ட்டையுமே எங்க அண்ணங்கள்ட்ட எல்லாம் சொல்லாம தனிப்பட்ட முறையில நீ யாரு என்னன்னு அப்படி கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
அருவா இருக்குதா? ஆஹா, சொல்லாம
ஏன்னா கோவம் வந்துட்டு போயிருவீங்களோ, இல்ல மனசார இந்த இடத்துல நம்மளே தேடிட்டு நிப்பாரா அப்படிங்கிற ஒரு விளையாட்டுதான்.
விளையாட்டு. அடி சண்டாளி, உன்னை நினைச்ச இந்த மனசுல இதுவரைக்கும் எந்த ஒரு பெண்ணைக்கு நான் ஏறெடுத்து கூட பார்த்ததில்லையே.
அப்படியா?
அப்படியா?
என்ன பார்த்தா அந்த வார்த்தை கேட்ட?
ஆஹா. ம்.
சரி, புதிய கதையப்பா. அப்படி இருந்தாலும் ஒரு பெண்ணுடைய சிறப்பு மூணுன்னு சொன்னான் என்னையா?
ஆமா,
அப்படி உன் முகம் நிறைய மஞ்ச போட்டு என் கையால உனக்கு பொட்டு வச்சு நான் கட்டுற தாலி உன் கழுத்துல தொங்க, உன் கை பிடிச்சு வீதி ஊர்வலமா நான் கூட்டி போக,
பொட்டு வச்சு தொங்க,
கூட்டி போக
ஆஹா,
நாட்டு மக்களை எடுத்து வாயில வைக்கணும். விரல
என்னத்த
என்னத்த அதானே.
விரலையா ஆச்சரியமா பார்க்கணும்.
சரி,
வெள்ளைச்சாமி எப்படி வச்சிருக்கேன் பாரு வெள்ளையமாலன்னு.
ஆமாமா. ஆ,
அப்படி வச்சு பார்த்துக்கிறேன்னு ஆசைகள் நான் வந்திருக்கிறேன்.
மூக்குல மேல
அடி சண்டாளி, என் மேல உனக்கு பாசமே இல்லையா?
உங்க மேல கொள்ள பாசம்தான் இருக்கு.
என்ன அருவாள் எடுத்து வெற்றியா இல்ல கள்ள தூக்கி போட்டு கொள்றியா?
சச்சே, அப்படி எண்ணம்ல எனக்கு எப்போது வராது. அளவு கடந்த பாசம் இருக்கு.
மனங்கொள்ளா ஆசை எப்படி?
எப்படி இருக்கு சொல்லுவோமா?
ஓ, தாளக்காரன் கிட்ட மழுங்கிட்டானா வாடகைக்கு?
தென்னங்கீற்றும் கன்று.
அது இன்னொரு நாளைக்கு சந்திக்கல பாரு. அப்படி இருந்துட்டாலும் கூடங்க மனசுல எப்படி ஆசைகள் இருக்கு போலாமா? மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழலெடுத்து போர்வையாக மூடவா, கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறணும். மாமரத்தை பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்தை நிழலெடுத்து போர்வையாக மூடவா, கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறணும்.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
பூமரத்தை நிழலெடுத்து போர்வையாக மூடவா. கூந்தலில் பூசூடினேன், உடலையே நாடினேன், கொடிவிடு மனசு துடிக்குது, கூட வந்த நான தடுக்குது. கூந்தலில் பூசூடினேன், உடலையே நாடினேன், கொடிவிடு மனசு கூட வந்த நான தடுக்குது. உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது. உயிரோடு உயிராக இந்த உறவு நிலைத்தது.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழலெடுத்து போர்வையாக மூடவாம்.
ஐயா ஐயா, சித்திர பூவிலி பாரமா சித்திடு மெலிந்ததேனமா பத்தி விரல் உனக்கு தானமா முத்துரல உனக்கு தானமா. சித்திர பூவிலி பாரமா சித்திடு மெலிந்ததேனமா பத்தி விரல் உனக்கு தானமா முத்துரல உனக்கு தானமா. கடலோடு பிறந்தாலும் அலைகள் ஏங்குது, மனதோடு கலந்தாலும் இந்த உறவு ஏங்குது. மாமர
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
பூமரத்தை நிழல் எடுத்து போர்வையாக மூடவா கண்ணா
கண்ணே புது நாடகம்.
விரவில் அரங்கேறணும்.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழலெடுத்து போர்வையாக மூடவா.
மாமரத்தை பூவெடுத்து மஞ்சம் ஒன்று மரத்தை போர்வையாக மூடவா.
ஆஹா வெள்ளிக்குமா, அம்பிட்டவர் ஆசை எம்மையில.
ஆமா, உங்களுக்கு என் மேல பாசம் இல்ல?
அதெல்லாம் ஐயோ எடுத்து விட்டு அம்புட்டு பாசியாட்ட கொட்டிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான்.
அப்படியா?
அவ்வளவு பாசம். அந்த சோழ காட்டுக்குள்ள என்னடா நீ?
இல்ல இல்ல, சும்மா சொன்னேங்க.
சரி இருக்கட்டும், நீ எங்கதே மாத்திராதவள. அப்படி அந்த நந்தவன சோலையிலே நம்ம ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையில ஓடி புடிச்சு விளையாண்டமே.
ஓடி பிடிச்சு
எப்படி சோழ கொள்ளைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தொப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படி வளைச்சு போட்டவளே.
எப்படி
சோழ கொள்ளைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தொப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படி வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவனே, வாடே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவனே, அப்படியே வளைச்சு போட்டவனே.
ஓ முத்த ஒண்ணு கேட்கும் போது முணங்குனியே, சத்தம் கேட்க முன்ன சொல்லி சிறங்குனியே. முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு கேட்கும் போது முணங்குனியே, சத்தம் கேட்க முன்ன சொல்லி சிணுங்குனியே. சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்புனியே, சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்புனியே. இப்ப புத்தி கட்டி எந்தன் முன்னே நிற்கிறே, புத்தி கட்டி எந்தன் முன்னே நிற்கிறே. சோழ கொள்ளைகள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தொப்புக்குள்ளே என்ன வசிய நெஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே. உன்னை போல மனசன நாம் பார்த்ததில்லை, உயிரே எடுப்பாயின்னு நினைக்கவில்லை.
உன்ன போல
உன்னை போல
வெள்ளைச்சாமி வெள்ளைச்சாமி உன்ன போல உன்ன போல உன்ன போல மனுஷனா நான் பார்த்ததில்ல, உயிரே எடுப்பான்னு நினைக்கவில்லை.
ஏன் ஆனா கள்ளம் கபடமில்லா பொம்பளை புள்ள, கள்ளம் கபடமில்லா பொம்பளை இல்ல. என் உள்ளம் ஒருபோது உன்ன மறந்ததில்லை, என் உள்ளம் ஒருபோது உன்ன மறந்ததில்லை.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவளே,
வந்தவரே அந்த மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மழைச்சு நிற்பவரே. துன்பத்தாம் பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாம இவ தெரியும் உள்ள. ரொம்பத்தான் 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 பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாம இவ தெரியும் உள்ள.
ரொம்பத்தான் ரொம்ப ரோசக்கார மாமேன்னு தெரியும் உள்ள,
அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள.
அன்பாக குத்தி பேச வேணாம் உள்ள,
நான் அழகாக வளர்ந்து நிற்கும் தின்னம் உள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கும் தின்னம் உள்ள. சோழ கொள்ளையிலே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்துப்புக்குள்ளே என்ன வசிய நெஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
சோழ கொல்லைக்குள்ளே சொக்க வச்சவளே,
தானாதான தனதானதந்தானா தானாதான தனதானதந்தானா அப்படி சொக்க வச்சுட்டாலும் பொழுது விடிய போகுது வெள்ளையம்மா. நம்ம ரெண்டு பேரும் நிக்கிற பேசுகிறது உங்க அன்னைய பார்த்தாங்கன்னா நிக்க வச்ச வெட்டி போடுவாங்க உன்னைய.
பார்த்தா அதனால
அப்புறம் தாண்டி என்னைய விட்டு வாங்கி நம்ம ரெண்டு பேரும் எங்காவது ஓடி போயிருவோமா?
அதனால ஓடி போயிருவோமா?
என் கூட வந்துருவியா?
உங்க கூட நம்பி வரலாமா?
ஆட்டோ நிக்கிறதுக்கு ஆட்டோ போங்கண்ணே.
நம்பி வரலாமா?
நம்பி வரலாமா?
நம்பி பயப்படாம நீ வா வெள்ளியம்மா.
ஆ ஆ வரதா இருந்தா
அப்படி என் கூட நீ வர்றதா இருந்தீங்கன்னா பொழுது விடுகிறதுக்குள்ள வீட்டுக்கு வடபெருக்கக்கூடிய கருப்பாயுடைய கல்லுக்கட்டு மண்டகம், அந்த கருப்பாயி மண்டகம் அருகாம இருக்க ஒத்த கண்ண பாலத்துக்கு நீ வா.
வா.
உனக்காக இங்க நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். பொழுது பிடிக்கிறதுக்குள்ள ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டே ஓடிடுறோம்.
ஓடிடுவோமா?
ஆனா வரும்போது வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்துடாதே.
சரி.
அப்புறம்
எங்கையில 10 பைசா கூட காசு இல்லை.
அப்புறம் என்ன செய்யறதா?
உன் வீட்டுல இருக்க நகை நட்டு காசு போன எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு, அதுவும் பத்தலைனா பட்டியல் நிற்கிற போய்
ஆயா
ஆ
52 சம்பளி ஆடி ஓட்டிக்கிட்டு
ஆ
ஓட்டிட்டு அப்படியா
நீ அந்த ஊரணி கரைக்கு வந்துரு. ஒவ்வொன்றையும் தினமும் போகையில வித்தரலாம்.
வித்தரலாம்.
அப்புறம்
அந்த பொருளை ஆடு எல்லாமே முடிஞ்சிச்சுன்னா என்ன பண்றதான்?
சரி, ஊரு ஊரா உன்னை கரகாட்டாடையாவது காப்பாத்திர மாட்டேன்.
வெட்டி போட்டுருவேன், தெரிஞ்சுக்க.
ஷோ கரகாட்டம்.
வெட்டி கொன்றுவேன். எங்க அண்ணங்க வெட்டுறாங்களே, நான் வெட்டி கொன்றுவேன்.
பயப்படாத வெள்ளையம்மா, காவேரி கஞ்சியாவது உனக்கு ஊத்தி நான் காப்பாத்துறேன் வா.
ம் அப்படியா?
போகலாமா?
போலாமே.
ஒத்த கண்ண பாலந்தேடி பழந்தேடி கண்ணே ஓடிவாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா
ஒத்தகன பாலந்தேடி பாலந்தேடி நம்ம போய் வருவர் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
கண்ணே கண்ணே ஒளிப்பா புதியாரே புதியாரே நம்ம ஓடிப்பவர் ரெண்டு பேரும் வெள்ளையம்மா. ஒத்தக்கண்ணு பால பக்கத்துல வந்துட்டோம். ஆனா பொழுது விடிஞ்சிருச்சு. விடிக்கும் பொழுதாயிருச்சுன்னா உங்க ஊரு சனமேல தண்ணி அடிக்கிறதுக்காக இங்க வருவாங்க.
தண்ணி அடிக்கவா?
இல்ல இல்ல,
ஆ
ஏ தண்ணி எடுக்க.
தண்ணி எடுக்க.
தண்ணி எடுக்க
ஆ
அப்படி தண்ணி எடுக்கிறதுக்காக வர்ற சனமெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் ஒண்டிக்கிட்டு இருக்கிறத பாத்துட்டு போய் வண்ணங்கிட்ட சொல்லி போட்டாங்கன்னா நம்மளை வாழ விடுவாங்களா?
சொல்லிவிட்டா ம் வெட்டி கொன்றுவாங்க.
வெட்டி போட்டுருவாங்க வெள்ளையம்மா. அதனாலே இந்த பாலத்தை விட்டு வேற வழியாக ஓடி போகணும். எந்த வழியில பிறந்திருக்குமா?
ஓடி போலாமா?
எந்த வழி?
எப்படி போலாம்?
சிவகங்கா சீமை விட்டு சீமை விட்டு நம்ம சிம்மக்கல் ரோட்டு வழி ரோட்டு வழி
சிவகங்க சீமை விட்டு சீமை விட்டு அங்கே சிம்மக்கல்லு ரோட்டு வழி ரோட்டு வழி
கண்ணே அந்த புத்தங்குடி எல்ல தேடி எல்ல தேடி கண்ணே ஓடிப்பவர் ரெண்டு பேரும் வெள்ளையம்மா
குத்தங்குடி எல்லாம் தேடி எல்லாம் தேடி நம்ம போய் வருவார் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
கண்ணே. சிவகங்கை சீமை வழியாக சென்றால் அருகாமை இருக்கும் முத்தங்குடி மேடு, அந்த ஊரணி கரையோரமாக சங்கம் முதல் 2 மனத்தில் வந்திருக்கிறார் பாண்டிமணி தெய்வம். அந்த பாண்டிமணி கோவிலுக்கு நம்ம இருவரும் சென்று விட்டோம் என்றால் நிச்சயம் நம்ம இருவருக்கு அடைக்கலம் கிடைக்கும் வெள்ளையுமா. அந்த பாண்டிமணி நம்மளை காப்பாத்துவார். புறப்பட்டு வா, பாண்டிமணி கோவிலுக்கு சென்று விடலாம்.
போலாமே.
மைசூர் அண்ணே, அண்ணே சவுண்ட் பேசு.